வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட vendayam பற்றி சொல்ல போகிறேன். நான் வந்து அலோபதி டாக்டர். ஸோ நான் vendayam பற்றி படித்ததில்லை. ஆனால் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. நான் அதனால் நிறைய பேருக்கு சொல்லி அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கு அப்படின்னு எனக்கு ரிப்போர்ட்ஸ் திருப்பி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் ரெண்டு விஷயங்களுக்கு vendayam பயனுள்ளதாக இருக்குது. அசிடிட்டிக்கு, எஸ்பெஷலி ரீஃப்ளக்ஸ்க்கு, அதை தவிர வந்து கான்ஸ்டிபேஷனுக்கு, ரெண்டுத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல். ஸோ எப்படி யூஸ்வலாக பொதுவாக சாப்பிட சொல்லுவேன்னா, டெய்லி நைட் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடுங்க. சில பேருக்கு இவ்வளோண்டு சாப்பிட்டாலே டயரியா வரும், பேதி ஆகலாம். அப்படின்னா அவங்க இன்னும் குறைச்சிக்கணும். ஊற வச்சு சாப்பிடலாம். எவ்வளோ நேரம் வேணால் ஊற வச்சு சாப்பிடுங்க. இல்லை அப்படியே முழுங்கலாம். இல்லாட்டி முளை கட்டி கடித்து சாப்பிடலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் ஊற வச்சுட்டு வெறும் தண்ணியை குடிக்காதீங்க. அந்த ஆக்சுவல் சீட்ஸையும் அந்த விதைகளையும் சாப்பிட்றணும். ஸோ அசிடிட்டிக்கு வந்து உங்களுக்கு பயங்கரமாக வயிறு எரியுது, அந்த ஆசிட் மேலே வந்து நெஞ்செரிச்சல் இருக்குது, அந்த ஆசிட் அமிலம் மேலே வந்து கழுத்து தொண்டைக்கு வந்து இருமல் இருக்குது, படுத்தா முடியவே இல்லை, படுத்தாலே இருமல் வருது அப்படின்னா, நிறைய பேர் வந்து படுத்தா இருமல் வருது கோல்டுனால நினச்சிப்பாங்க. உங்களுக்கு உடம்பு வலி இல்லை, ஜுரம் இல்லை, மூக்கு ஒழுகலை, சளி இல்லை, தலைவலி இல்லை, எதுவுமே இல்லை, வெறும் இருமல் தான் ப்ராப்ளம். சோர் த்ரோட்டும் இருக்கலாம். ஏன்னா அந்த ஆசிட் மேலே வந்து தொண்டையை கொஞ்சம் எரிச்சிடும். அதனால் தொண்டை வலியும் இருக்கும், சளி வெள்ளை கலர்லேயும் வரும், இருமல் வரும். இது 3 சிம்டம்ஸும் ரீஃப்ளக்ஸ்னால இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் மாத்திரை மருந்து போட வேண்டியிருக்கும். ஆனால் மெயின்டெனன்ஸ்க்கு அதுக்கப்புறம் திருப்பி வராமல் இருக்க டெய்லி நைட் கொஞ்சம் vendayam ஒரு 10 நாள் சாப்பிட்டு பாருங்கள். அதே போல் வந்து கான்ஸ்டிபேஷனுக்கும் வந்து டெய்லி நைட் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ vendayam அமௌண்ட் தேவைப்படுறது வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு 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 அமௌண்ட் தேவைப்படும். சில பேருக்கு நிறைய தேவைப்படும், சில பேருக்கு கொஞ்சம். ஆனால் தினமும் நைட் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸும் நல்லாவே குறையும். அதனால் இதை பற்றி நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். அப்போ நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், காலையில் சாப்பிடலாமா, கோல்டு பிடிக்குமான்னு. என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு பிடிக்காது. உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா டே டைமில் கூட நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் வந்து கான்ஸ்டிபேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நைட், அதுக்காக தான் நைட் சொல்கிறது. ஆனால் உங்களுக்கு டே டைமில் தான் என்னால் சாப்பிட முடியும் அப்படின்னா சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து பயமாக இருந்ததுன்னா அமௌண்ட் குறைச்சில சாப்பிட்டு பாருங்கள். இல்லை ஒரு 10 நாள் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் இந்த வெதரில் கூட சாப்பிட்டா எனக்கு ஒன்றும் பண்ணுறதில்ல. அதனால் வந்து ஆனால் வந்து நான் கோல்டு தண்ணி குடிக்கிற ஆள், சில்லுன்னு தண்ணி தான் குடிப்பேன் முக்கால்வாசி நேரம். அதனால் உங்களுக்கு கோல்டு பிடிக்குதுன்னு பயமாக இருந்ததுன்னா தெரியல எனக்கு என்ன சொல்கிறதுன்னு. ஏன்னா சில பேர் வந்து ரொம்ப பயப்படுறாங்க, கோல்டு பிடிச்சிடும் கோல்டு பிடிச்சிடும்னு. அவங்களுக்கு தான் கடைசியில் பிடிக்குது. எனக்கு பிடிக்காது அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காது. கோல்டு பிடிச்சா வந்து அந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்றது எல்லாருக்கும் எப்பயும் வரலாம். Okay, bye.